காவல்துறை தரப்புல இருந்து அவங்க சொன்னது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த இடத்துக்கு அனுமதி கேட்டாங்க, நாலு இடத்துக்கு இங்கெல்லாம் அனுமதி கொடுக்க முடியல, ஏன்னா அந்த இடம் கொஞ்சம் சரியில்லாத இடம், பத்தாயிரம் பேர் கூடுற இடம், அதனால கொடுக்கல அப்படின்னு. ஆனா அந்த இடத்தையே பார்த்தோம்னா முதல்வர் அவர்கள் வரும்போது அந்த இடத்துக்கு சார் நிக்கவே இடம் இல்ல, அங்க தடி அடிப்பனா மக்கள் எங்க போவாங்க, அவங்க எங்க கலைஞ்சு ஓட முடியும்? இப்போ அந்த ஒரு இதுல நம்ம சொல்லுவாங்க, பூதத்தாழ்வார் பேயாழ்வார்னு ஒரு நம்ம புராண கதைகளை சொல்லுவாங்க. படுத்தா ஒருத்தர் படுக்கலாம், உட்காந்தா ரெண்டு பேர் உட்காரலாம், நின்னா மூணு பேர் நிக்கலாம்பாங்க. அந்த மாதிரியான இடம் நெருக்கடி அது. நின்னு இப்படி இப்படி நிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கிற இடம். அதுல தடி அடி பண்ணா மக்கள் எங்க ஓடுவாங்க? இவர் மேல நின்று பேசுறாரு, கீழே ஜனங்க பாத்துக்கிட்டே போக, இவர் திருப்பதி பெருமாளா, இவரை பார்த்துட்டு உடனே ஜெர்கண்டி சொல்லி எல்லாரையும் நவுத்துறதுக்கு அவங்க அவங்க கிடைச்ச இடத்துல நிக்கிறாங்க, அவரை பார்க்கணும்னு வந்திருக்காங்க. அப்ப எப்படி ஜனங்களை நடந்து நடந்து போங்க, எங்க நடந்து போவாங்க? இது எல்லாமே மாநகர திமுகன்னு பேனர், ஃப்ரெஷ்ஷா பேனர் கட்டி வருது. அந்த பேனர் புதுசா இருக்கு, அத்தனை ஆம்புலன்ஸும் மாநகர திமுக. அது எப்படி வரும்? இவங்க கூப்பிடுறது கவர்மெண்ட் ஆபீஸ் ஹாஸ்பிட்டலுக்கு, சார் எமர்ஜென்சி வாங்கன்னா வரணும். அங்க சுத்திக்கிட்டு இருந்த அது வரைக்கும் பேனர் இல்லாம சுத்திக்கிட்டு இருந்த ஆம்புலன்ஸ், நல்லா கவனிங்க, ஒரு ஆம்புலன்ஸ் இருந்துச்சு சின்னது, தவெக கொடி கட்டி. நான் விஜய் சொன்னதை சொல்ல, பெருசு சின்னதை சொல்றேன். அதுல தண்ணி கேன் இருந்துச்சு, ஃபுல்லா தண்ணி பாட்டில். காவல்துறையிட்ட கேட்கறாங்க, தண்ணி பாட்டில் எடுத்து வரதுக்கு ஆம்புலன்ஸா யூஸ் பண்ணுவ சார்? பத்தாயிரம் பேருங்கிறதுக்கு ஐநூறு போலீஸ் எப்படி சார் பத்தும்? பத்தாயிரம் பேருக்கு எப்படி சார் பத்தும்? அவர் என்ன சொல்றாரு, எல்என்ஓ ஏடிஜிபி என்ன சொல்றாரு, லைட் ஹவுஸ் அந்த ரவுண்டானா பகுதி ஆபத்தான இடம்னாரு. அப்ப முதல்வருக்கு எப்படி அங்க கொடுக்க முடிஞ்சது? வரும்போது ஆபத்தான பகுதியில கொடுப்பீங்களா? அதாவது விஜய் மேல குற்றம் சொல்ல முடியாது சார். ஒரு தலைவர், நான் பேச வரேன், ஏற்பாடு பண்ணுங்கப்பா, இந்த பற்று பிரச்சார பயணம்னா ஒரு டூர் கொடுத்துருவாங்க, அந்தந்த ஊர்ல இருக்கிறவங்க தான் அரேஞ்ச் பண்ணுவாங்க சார். இது கேட்கணும்னா அந்த ஊர் பொறுப்பாளர் கேட்கணும், ஏன்னா பார்க்காம அரேஞ்ச் பண்ணீங்க, உங்க மேல தப்புன்னு சொல்லலாம். விஜய் அவர்கள் மேல நம்ம தப்பு சொல்லுவோம். ஏர் ஷோவுக்கு பண்ணலையே சார், ஏர் ஷோல அஞ்சு பேர் இறந்தப்போ இவங்க விசாரணை பண்ணலையே சார். அப்புறம் எதுவும் விசா நீங்க சிபிஐ இல்ல, சிஐடி இல்ல, போலீஸ் எதுவுமே இல்ல சார். விசாரணைய இறந்தாங்கன்னு முடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான் ஃபைல.
தமிழகத்துல இப்ப பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு நாட்களாக ஒரு துயரமான சம்பவம் வந்துட்டு அரங்கேறி இருக்கு. விஜய் அவர்கள் வந்துட்டு பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது கரூர் மாவட்டத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவத்திற்கு தமிழக அரசு மீதும் குறை வந்துட்டு இருக்கு, தவெக தலைவர் விஜய் அவர்கள் மீதும் குறை வந்துட்டு இருக்கு, பாதுகாப்பு சூழ்நிலை கருதி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார் முதல்ல இறந்தவர்களுடைய ஆன்மாவுக்கு துக்ளக் வாசகர் குழு சார்பாகவும் நம்முடைய நேயர்கள் அனைவருக்கும் சார்பாகவும் முதல்ல அஞ்சலி தெரிவிச்சுக்கிறேன். இறைவன் அவருடைய ஆன்மா இறைவனின் பொற்பாதங்களை அடைய பிரார்த்திப்போம். ஆனால் இது வந்து ரொம்ப பெரிய ஒரு துயரமான சம்பவம். எதிர்பார்க்காம குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கிறது ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவம் தான், அதிர்ச்சி தரக்கூடியது. ஆனா இதனுடைய பின்னணியை கண்டிப்பா பேசி ஆகணும் அப்படிங்கிறதுனால நம்ம அதை மக்கள்கிட்ட தெரிவிக்கிறோம். அதுதான் இதுல முதல் விஷயமா பார்த்தோம்னா, காவல்துறை தரப்புல இருந்து அவங்க சொன்னது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த இடத்துக்கு அனுமதி கேட்டாங்க, நாலு இடத்துக்கு இங்கெல்லாம் அனுமதி கொடுக்க முடியல, ஏன்னா அந்த இடம் கொஞ்சம் சரியில்லாத இடம், பத்தாயிரம் பேர் கூடுற இடம், அதனால கொடுக்கல அப்படின்னு. ஆனா அந்த இடத்தையே பார்த்தோம்னா முதல்வர் அவர்கள் வரும்போது அந்த இடத்த கொடுத்தாங்க, அவருக்கு அந்த இடத்த கொடுக்குறாங்க, துணை முதல்வர் கொடுக்குறாங்க, மற்றவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க.
அதிமுக திரு எடப்பாடி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் அந்த இடத்த கொடுக்கல, இவங்களுக்கு இந்த சைட்ல கொடுக்குறாங்க. முதல்ல அந்த இடம் ஏன் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இல்லை. அவங்க சொன்னது சேஃப்டி ரீசன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுல நம்ம சேஃப்டிங்கும் போது வேற கேள்வி நம்ம கேட்க முடியாது. ஆனால் இந்த ஒரு நெருக்கடியான ஒரு இடம், அறுபது அடி சாலை, அதுல பதினஞ்சு பதினஞ்சு அடி ரெண்டு பக்கம் போனா முப்பது அடிக்குள்ளதான் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இவங்க அதை வேணாம் அப்படின்னு வேற இடம் தேர்ந்தெடுத்திருக்கலாம். முதல்லயே இவங்க வேற இடம் தேர்ந்தெடுத்துக்கலாம். எனக்கு இது வேணாங்க, சரியில்லை, இந்த எங்க நாங்க கொடுத்த நாலு ஆப்ஷனையும் விட்டுருங்க, அஞ்சாவதா ஒரு ஆப்ஷன் கொடுங்க அப்படின்னு போயிருக்கலாம். இது வந்து எப்படின்னா அவங்க கொடுத்த இடத்துல நெருக்கடியான இடத்துல நடத்திட்டு அரசியல் பண்ணலாமா அப்படிங்கிற விதத்துல யோசிச்சிருப்பாங்களோன்னு ஒரு சந்தேகம் வருது. சரி, அடுத்தது பாத்தீங்கன்னாக்க விஜய் அவர்கள் வரதுக்கு தாமதமாகுது. கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மணி நேரம் தாமதமா வந்துகிட்டு இருக்காரு. கூட்டம் கூடிக்கிட்டு இருக்கு. இப்போ நார்மலாவே நம்ம பார்த்தோம்னாக்க ஒரு கூட்டம் ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க. ஏ இன்னும் ஒரு வரலப்பா, வந்துடுவார் வந்துடுவாருன்னா வேலை முடிஞ்சு வரவங்க திருப்பி வந்து சேருவாங்க. வந்துட்டாருன்னா பாத்துடலாமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போறவங்க, இப்படி சேரக்கூடிய ஆட்கள் அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ நம்ம இப்போ பந்தியில வந்து சாப்பாட்டுல வந்து சாதம் குறைஞ்சு போச்சுன்னா ஏ அடுத்த அடுத்த பந்திக்கு ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கூட்டம் வர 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 அதிகமாக காவல்துறை தங்களுடைய காவலர்களை அதிகமாக்கி இருக்கலாம். ஐநூறு பேர் தான் வந்திருக்கோம். அவரு தலைமை காவல் அதிகாரி சொல்லும் போதே சொல்றாரு, அந்த இட நெருக்கடி ஐநூறு பேர் தான் சார் எங்களால டிப்ளாய் பண்ண முடியும், அதுக்கு மேல அங்க இடம் இல்லைன்ட்டாரு. சார் காவலர்களே ஐநூறு பேருக்கு மேல இடம் இல்லைன்னா அந்த இடத்துல ஏன் கொடுக்குறீங்க? ஏன்னா இது ஒன்றும் தியேட்டர் கிடையாது சார். நானூறு டிக்கெட்னா நானூறு டிக்கெட்டு, முந்நூறுனா முந்நூறு வரத்துக்கு இது தியேட்டர் இல்ல, ஓப்பன் ஓப்பன், யார் வேணா வரலாம், எத்தனாயிரம் பேர் வேணா வரலாம். அவங்களே பத்தாயிரம் பேர் கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு மீறி தான் வருவாங்க, கணக்கு சரி வராது. சரி, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒய் பிரிவு பாதுகாப்புல வர இருக்காரு. சோ அவருக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுத்தாகணும் அவங்க. அது அவங்க கவனிக்க தவறிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை பார்க்கிறோம். இன்னொன்னு, ஆம்புலன்ஸ் டிராபிக் வந்து டைவர்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. ஒரு முப்பது கிட்டத்தட்ட அந்த ஆம்புலன்ஸ் சுத்தி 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 வந்துச்சு ஆம்புலன்ஸ், இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம்னு அவங்க சொல்றாங்க. கணக்குல காணொலி எல்லாம் வருது. ஆனா கிட்டத்தட்ட ஒரு நிறைய இருக்கு அப்படிங்கும் போது இதுக்கு அடுத்த கட்டமா பார்த்தா ஒரு ஸ்டேஜ்ல ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வந்து தவெக கொடியோட விஜயை கேட்கிறார், நம்ம கொடி போட்ட ஆம்புலன்ஸ் எப்படிப்பா உள்ள வருதுன்ட்டு. அதே உள்ள விட்டுருக்க வேண்டாம். ஆனால் அந்த அந்த ஆம்புலன்ஸ் வர இடம் விஜய் பேசுற அந்த நேரம் ஒரு காணொலி ஒண்ணு பார்த்தேன். இதுல அந்த உறுப்பினர்கள் தொண்டர்கள் ஒரு வேலியை ஒரு மேற்கூரையை பிச்சுக்கிட்டு மேல ஏறுறாங்க, ஒரு ஓலையை பிச்சுக்கிட்டு ஷீட்டு மேல போறாங்க. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா காவல்துறை அங்க அடி தடியடி பண்றாங்க. சார் நிக்கவே இடம் இல்ல, அங்க தடியடி பண்ணா மக்கள் எங்க போவாங்க? அவங்க எங்க கலைஞ்சு ஓட முடியும்? இப்போ அந்த ஒரு இதுல நம்ம சொல்லுவாங்க, பூதத்தாழ்வார் பேயாழ்வார்னு ஒரு நம்ம புராண கதைகளை சொல்லுவாங்க. படுத்தா ஒருத்தர் படுக்கலாம், உட்காந்தா ரெண்டு பேர் உட்காரலாம், நின்னா மூணு பேர் நிக்கலாம்பாங்க. அந்த மாதிரியான இடம் நெருக்கடி அது. நின்னு இப்படி இப்படி நிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கிற இடம். அதுல தடியடி பண்ணா மக்கள் எங்க ஓடுவாங்க? அது முதல். இன்னொன்னு, ஐநூறு பேர் பாதுகாப்புக்கு காவல்துறையினர் இருந்திருக்காங்க. முக்கியப்பட்ட இடங்கள்ல அந்த காவல்துறையினர் இருந்தார்களா? இல்லை. ஜெனரேட்டருங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இது கரண்ட்டுக்கு, அவங்க அந்த ஆர்டிபிஷியல் லைட்ஸ் எல்லாம் போடுறதுக்கு அங்க ரெண்டு பேர் இருந்திருக்கலாம், ஒருத்தராவது இருந்திருக்கலாம், யாருமே இல்லை. ஒரு ஷீட்டு போட்டு மறைச்சிருக்காங்க, அவ்வளவுதான். இன்ஃபேக்ட் நிர்வாகிகள் யாருமே அங்க தடைப்படுறதுக்கு இல்லை. யார் வேணா உள்ள உடச்சிக்கிட்டு போகலாம், அது தெரியாத, ஆனா உடச்சா உடச்சிட்டு போயிடலாம். அந்த அந்த இடத்துல பாதுகாவலர்கள் இல்லை. உள்ள டிராபிக் அந்த என்ட்ரன்ஸ்ல பத்தாயிரம் பேர் உள்ள வந்துட்டாங்க சார், நெருக்கடியா இருக்கு சார், இதுக்கு மேல வரவங்களை விட வேண்டாம் அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்கலாம். இல்ல இதுக்கு மேல வரவங்க இதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல நில்லுங்க, நீங்க எப்படி விஜயை பார்க்க தான் போறீங்க, அவர் வண்டியை ரொம்ப பாத்துருங்க, விஜய்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம். சார் இந்த மாதிரி கூட்டம் அதிகமா இருக்கு வெளியிலேயே, நீங்க கையை வேணா காட்டுறதா காட்டுங்க, பேசுறதா பேசுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா உள்ள வர முடியாது. அவருடைய செயலாளர்கள்ட்ட நிர்வாகிகள்கிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனா காவல்துறையோட எஃப்ஐஆர் படி நாங்க சொன்னோம், அவங்க கேட்கல, நாங்க சொல்ல சொல்ல அவங்க அதை கண்டுக்கல அப்படிங்கிற விதத்துல தான் அவங்க எஃப்ஐஆர்ல சொல்லியிருக்காங்க. இப்ப எஃப்ஐஆர் சமூக ஊடகத்துல வந்துச்சு, பாத்துருங்க, மூணு பேர் மேல வழக்கு பதிவுன்னு சொல்லி போட்டாங்க. ஆனா அவங்க கேட்கல, நாங்க சொல்லியோன்னு சொன்னாங்க. சரி, இந்த இது பாத்தீங்கன்னா ஒரு பெண் பேட்டி கொடுத்திருந்தாங்க காணொலி ஒண்ணு. நான் அங்க ரெண்டு போலீஸ்காரங்க இருந்தாங்க, உதவி கேட்டேன், யாரும் செய்யலைன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சேப்பு சட்டை போட்ட ஒருத்தர் வந்து அந்த ஜென்ரேட்டர் ரூமோட அந்த தடுப்பு, ஜென்ரேட்டர் ரூம் இல்ல, வெறும் ஒரு தடுப்பு, அந்த ஷீட்டை தட்டிக்கிட்டு உள்ள போறாரு. மொத்த ஜனமும் போது ஜென்ரேட்டர் மேல ஏறுறாங்க. அதுக்கப்புறம் தான் பவர் ஆஃப், அந்த ஜென்ரேட்டரோட சப்ளை ஆஃப் ஆகும், எல்லா லைட்டரும் ஜென்ரேட்டரோட சப்ளை ஆஃப் ஆகும். இன்னொன்னு பல பேர் என்ன சொல்றாங்கன்னாக்கா, கூட்டம் வந்து ஒரே இடத்துல நின்னுட்டாங்க, அவர் பேச பேச அந்த கூட்டம் அப்படியே பாஸ் ஆயிருந்தா, அப்படியே நகர்ந்து போயிருந்தா அது அந்த இடத்துல தள்ளுமுள்ளு வந்திருக்காங்க. நாம என்ன கேட்கறோம்னா, இவர் மேல நின்று பேசுறாரு, கீழே ஜனங்க பாத்துக்கிட்டே போக, இவர் திருப்பதி பெருமாளா, இவரை பார்த்துட்டு உடனே ஜெர்கண்டி சொல்லி எல்லாரையும் நவுத்துறதுக்கு அவங்க அவங்க கிடைச்ச இடத்துல நிக்கிறாங்க, அவரை பார்க்கணும்னு வந்திருக்காங்க. அப்ப எப்படி ஜனங்களை நடந்து நடந்து போங்க, எங்க நடந்து போங்க? இந்த எண்டுல வண்டி இருக்கு, விட்டு வந்தாச்சு உள்ள, விட்டுட்டு இந்த பக்கம் போங்கன்னா வண்டி எப்படி எடுப்பான்? ஸோ அதுல பாசிபிலிட்டி கிடையாது. ஸோ இந்த கூட்டம் வந்து அளவுக்கு அதிகமாக வந்துருச்சு, சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி இடத்துல காவல்துறை கவனம் எடுத்திருக்க வேண்டும் முதலாவது. சரி, ரெண்டாவது என்ன சந்தேகம் வருதுன்னா, ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸ் வந்து சம்பவம் நடந்த அப்புறம் கொஞ்சம் பெருசான அப்புறம் ஆம்புலன்ஸ் வருது. ஒரு அவசரம் என்று கூப்பிட்டா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆம்புலன்ஸ் எல்லாம் வரணும், சரிங்களா? இது எல்லாமே மாநகர திமுகன்னு பேனர், ஃப்ரெஷ்ஷா பேனர் கட்டி வருது. அந்த பேனர் புதுசா இருக்கு, அத்தனை ஆம்புலன்ஸும் மாநகர திமுக. அது எப்படி வரும்? இவங்க கூப்பிடுறது கவர்மெண்ட் ஆபீஸ் ஹாஸ்பிட்டலுக்கு, சார் எமர்ஜென்சி வாங்கன்னா வரணும். அங்க சுத்திக்கிட்டு இருந்த அது வரைக்கும் பேனர் இல்லாம சுத்திக்கிட்டு இருந்த ஆம்புலன்ஸ், நல்லா கவனிங்க, ஒரு ஆம்புலன்ஸ் இருந்துச்சு சின்னது, தவெக கொடி கட்டி. நான் விஜய் சொன்னதை சொல்ல, பெருசு சின்னதை சொல்றேன். அதுல தண்ணி கேன் இருந்துச்சு, ஃபுல்லா தண்ணி பாட்டில். காவல்துறையிட்ட கேட்கறாங்க, தண்ணி பாட்டில் எடுத்து வரதுக்கு ஆம்புலன்ஸா யூஸ் பண்ணுவ, போ அந்த பக்கம் அப்படின்னு அவங்க சொல்லி அனுப்புறாங்க. சோ அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் சுத்திட்டு இருந்துச்சு. அப்ப வரைக்கும் அதுல பேனர் கிடையாது. இது ஒரு நடக்குது சம்பவம், உள்ள ஒரு ஆம்புலன்ஸ் எல்லாத்துலயும் மாநகர திமுக பேனர். எப்ப கட்டினீங்க, எப்படி கட்டினீங்க, அந்த பேனர் எப்படி ரெடி பண்ணீங்க? இதற்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னாக்க ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரும் போறாங்க. அது எவ்வளவு சீக்கிரம் அந்த தகவல் தெரிஞ்சு அங்க வந்து மந்திரிங்க வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. இப்ப எங்கேயோ இருக்கக்கூடியவர் எங்கேயோ இருக்கக்கூடியவர் அவர் எப்படி இந்த இடத்துக்கு வந்தாரு? அன்பில் மகேஷ் அவர்கள் சென்னையில இருக்கக்கூடிய திருச்சிக்காரர். அவரு ஆம்புலன்ஸ், எல்லாரும் ஆம்புலன்ஸ் வர நேரத்துக்கே இவர் வந்து நிக்கிறாரு. இங்க எப்படி வராங்க? அதுவும் என்ன சொல்றாரு, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னேன், எவ்வளவோ எடுத்து சொன்னமே கேட்கலன்னாரு. யார்கிட்ட சொன்னீங்க, எப்ப சொன்னீங்க, நீங்க எப்ப சொன்னீங்க, யார்கிட்ட சொன்னீங்க? பொது சமூக ஊடகத்துல ஏதாவது ஒண்ணு இருக்கா? ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னோமே கேட்கல. அப்ப எங்க சொன்னீங்க நீங்க, யார சொன்னீங்க? அப்போ ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம தான் இது நடந்துருச்சு.
நாங்க சொன்ன ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க வந்து சம்பவத்தை சார் இங்க ஒரு நாற்பது பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு உடனே மந்திரி பத பதச்சு வராரு, வரவையெல்லாம் போன் பேசியிருப்பாரு. எப்படி அவருக்கு கரெக்டா ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, இதுதான் நடந்திருக்குன்னு எப்படி தெரியும்? அந்த சம்ப அந்த சமயத்துல மக்களே பதட்டத்துல ஓடி வராங்க, விசாரணை அந்த செய்தி சொல்லலாம் ஆள் இல்லை, எப்படி உங்களுக்கு தெரியும்? அதுவும் அழுகுறாரு. கள்ளச்சாராய சாவு நடந்தப்போ அழுவல, ஏர் ஏர் ஷோல அஞ்சு பேர் இறந்தப்போ அழுவல, அண்ணா நகர்ல ஒரு சிறுமி இறந்தப்போ அழுவல, அஜித்குமார் என்ற வாலிபர் இறந்தப்போ அழுவல, எதுக்குமே அவளை கல்லு மாதிரி நின்ன மனுஷன். அந்த வசூல் ராஜால சொல்லுவார்ல, கல்லு மாதிரி நின்ன மனுஷன் அப்படின்னு, அந்த மாதிரி நின்னாரு. எல்லா இடத்துலயும் எப்பவுமே அன்பில் மகேஷ் என்றால் சிரிப்பு தான். அவருடைய முகத்துல ஒரு சிரிப்பாவே இருப்பார், எந்த இடத்துலயும் எதுவெல்லாம் இல்லை. இப்போ அழுகுறாரு. என்னன்னு பார்த்தா ரெண்டு சம்பவம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு விழால மாணவர்களை நினைச்சு அழுதுன்னாரு. ஒருவேளை இந்த டிவில எல்லாம் வரும் இல்லையா, ஆஹ் நகைச்சுவை வாரம், பக்தி வாரம், படமெல்லாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி அழுகை வாரம் நினைச்சிட்டாரா? அங்கேயே அழுவது, இங்க எதுக்கு அழுதாங்கன்னு எனக்கு புரியல. ஆனால் அவர் யதார்த்தமாக அழுது விட்டார். சரி, அவர் ஒரு பதபதைப்புல அழுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தையெல்லாம் இறந்துருக்கு சார், நாலு ஆங்கிள் அவரை வீடியோ எடுக்கிறாங்க சார். எப்படி க்ளோஸ் அப் எப்படி சார் அவங்களுக்கு தெரியும் அவர் இந்த டைலாக் இந்த சொன்னோமே கேட்கலையேன்னு சொல்லுவாருன்னு? கேமராக்காரங்களுக்கு எப்படி தெரியும்? க்ளோஸ் அப் வைக்கிறீங்க, ஜூம் வைக்கிறீங்க, எப்படி வச்சு அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவான்னு கேட்டீங்கல்ல, சாவுல அரசியல் பண்ணக்கூடாதுல்ல. முதல்வர் சொல்றாருல்ல, கேள்வி கேட்டபோது முதல்வர் என்ன சொன்னாரு? இதுல நான் பதில் சொல்ல வரும்ல, இந்த நேரத்துல அரசியல் பண்ணாதீங்கன்னு முதல்வர் போயிட்டாரு, சொன்னார் இல்லையா? அப்ப இவங்க எல்லாம் பண்ணா என்ன அர்த்தம்? இதை விட அடுத்தது ஜோதிமணி அவர்கள் ஏர்போர்ட்ல இறங்கி ஓடுறாங்க. என்ன அது என்ன கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் பிடிக்கிற விஷயமா ஓடி போய் ஏறுறதுக்கு? அப்படி போனோடனே கண்டக்டர் எடுங்க சார் வந்துட்டாங்க அப்படின்னு ஒண்ணு எடுக்கிறதுக்கு சார் பிளைட்டு கிளம்புறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி வரைக்கும் எல்லாரையும் விடுவான், அதுக்கப்புறம் விட மாட்டாங்க, அவ்வளவுதான். இவங்க எம்பிஆர் எம்பிங்கிறதுனால ஸ்பெஷல் கோட்டால விட்டா கூட அப்படிலாம் விட முடியாது, ரூல்ஸ் இருக்கு அதுக்கெல்லாம். சும்மா ஒரு பேக் எடுத்துட்டு அப்படி ஓடுறாங்க, அதெல்லாம் வீடியோ போட்டு இவங்க இன்னும் பதபதைப்பா எல்லாருக்கும் வேலை செய்யறாங்க. எதுக்கு இதுல இந்த டிராமா அப்படிங்க? ஒரு பெரிய அசம்பாவிதம், மரணம், குழந்தைகள் தான் மரண ஓலத்துக்கு நடுவுல உங்க டிராமா எதுக்கு? இதுக்கு அடுத்தது பாப்போமா, விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது செருப்பு வீசிருக்காங்க, ஒரு நாலு அஞ்சு செருப்பு. விஜய் அவர்கள் கட்சி தொண்டர்கள் வீசுவாங்களா செருப்பு? கெட்ட வார்த்தை பேசியிருக்காங்க, வீடியோல வருது, கெட்ட வார்த்தை பேசுறாங்க. யார் பேசுவாங்க? அப்ப அங்க இருந்தவர்கள் யார்? கெட்ட வார்த்தை பேசி செருப்பு வீசியது விஜய் மேல யார்? அவ்வளவு க்ளோஸ்ல செருப்பெல்லாம் பல கிலோமீட்டர்ல இருந்தாலும் வீச முடியாது. இவர் வந்து ஈவே ராமசாமி கிடையாது. ஒரு செருப்பை வீசணும்னா அடுத்த செருப்பை குடுன்னு ஏலம் விட்டு நான் காசு எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இவர் ஈவே ராமசாமி கிடையாது. செருப்பை தூக்கி போடுறாங்க, அந்த பாதுகாவலர்கள் தட்டி விடுறாங்க, சரிங்களா? அதை யார் தூக்கி போட்டாங்க? சமூக விரோதிகள் அங்க உள்ள இருந்தாங்களா? எதிர்கட்சிக்காரர்கள் உள்ள இருந்தாங்களா? அப்ப யார் தூக்கி போட்டது? அப்ப அந்த கேள்வி கேட்கணும், இது ஏன் தூக்கி போட்டாங்கன்னு. தயார் நிலையில ஆம்புலன்ஸ் இருந்தது. சரி, இது இன்னொரு விஷயம். இதே திரு மகேஷ் அவர்களுடைய அதே போல துரை வைகோ அவர் சொல்றார், துரை வைகோ சொல்றார். அவர் என்ன சொல்றாரு? நாங்க அந்த மாதிரி படிச்சு படிச்சு சொன்னோமே, குழந்தைகள்லாம் போவா, அதாவது கர்ப்பிணி பெண்கள் போகாதீங்க, குழந்தைகள் போகாதீங்கன்னு சொன்னோமே. யார்கிட்ட சொன்னீங்க? எப்ப சொன்னீங்க? Durai Vaiko is not in admin sir. முதலமைச்சர் சொல்லலாம், துணை முதல்வர் சொல்லலாம், மினிஸ்டர் சொல்லலாம் சார். மினிஸ்டர் சொல்லிருக்கலாம், கரூர் மொத்தம் நாங்க சொன்னோம், அம்மா பார்த்து போங்கன்னு சொன்னோம், நான் வழியில பார்த்தேன், அவங்கள பார்த்து போக சொன்னேன் சார், கவனமா இருக்க சொன்னேன் சார்னா சார்? ஈவன் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் எம்எல்ஏ அங்க, அவர் சொல்லலாம் சார், இருந்திருக்காரு, லோக்கல்ல இருக்கிறவர்னால சொல்றேன். மெட்ராஸ்ல தென் சென்னையில இருக்கிறவங்க போய் சொன்னாங்கன்னா அது எடுபட. அங்க இருக்கிறவர், அவர் மக்களோட இருக்கிறவர், மா பார்த்து போங்கம்மா, நான் சொன்னேன் சார், இப்பதான் சார் அவங்கள்ட்ட சொன்னேன் அப்படின்னா கூட ஒரு லாஜிக் இருக்கு. துரை வைகோ சொல்றாரு, நான் வந்து சொன்னோம் கர்ப்பிணி பெண்கள் போகாதீர்கள் என்று யாரும் கேட், நீங்க எதுக்கு சார் சொன்னீங்க கர்ப்பிணி பெண்கள் போகாதீங்கன்னு? எதிர்க்க இந்த கட்சி கூட எதிர்கட்சி உங்களுக்கு, நீங்க எதுக்கு அந்த கூட்டத்துக்கு போகாதீங்கன்னு மக்களை அப்ப பிரச்சாரம் பண்றீங்களா? போகாதுங்க. இந்த பிரச்சாரம் எதுக்கு பண்றீங்க நீங்க? அப்ப யார் எங்க பண்ணீங்க, எப்ப பண்ணீங்க? அப்ப நீங்க அந்த உள்ளடி வேலை ஏதாவது பாத்தீங்களா? ஏதாவது மக்கள்கிட்ட சொன்னீங்கன்னா போகாதீங்க, கர்ப்பிணி பெண்கள் போகாதீங்க, நீங்க ஒரு பிரச்சனை நடக்குமா போகாதீங்கன்னா குழந்தைகள் யாருமே போகாதீங்க சார். பசங்களா இருந்தா கூட இறந்து போனா மரணம் தானே சார், பெரியவங்களா இருந்தாலும் என்ன போல வயசானவங்களா இருந்தாலும் மரணம் தானே சார், போகாதீங்கன்னு சொல்லிருக்கணும்ல. அப்ப நீங்க இவங்களை மட்டும் போகாத, அந்த சினிமால சொல்லுவாங்கல்ல, வயசானவங்க கர்ப்பிணி பெண்கள் பார்க்காதீர்கள் என்ன, அந்த மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. யார்கிட்ட சொன்னார்? எந்த சமூக ஊடகத்துல இவர் போட்டார்? இவர் பதில் சொல்லணும், துரை வைகோ பதில் சொல்லணும். நான் சொன்னேன் சொன்னேன்னா யார்கிட்ட சொன்னீங்க, நீங்க எதுக்கு சொன்னீங்கன்னு சொல்லணும். சரி, திரு சத்யராஜ் அவர்கள் ஒரு இரங்கல் கொடுத்திருக்காரு. சத்தியமா ஒரு மரணத்தை பார்த்து துக்கப்பட்டு துயரப்பட்டு வருத்தப்பட்ட ஒருத்தர் கொடுக்கிற இரங்கல் இல்ல. அவரு இவ்வளவு குழந்தைகள் இறந்திருக்கு, இவ்வளவு பேர் இறந்திருக்காங்க, நாற்பத்தோரு பேர். அவர் என்ன சொல்றாரு அந்த இடத்துல? திருந்திக்கோ, உன்னை திருந்திக்கோ. யாருக்கு சார் திருந்திக்கோன்னு பாட்டு பாட வரீங்க? விஜய் அவர்களை திரு நீ தப்பு செய்தவன் திருந்த பார்க்கணும். எங்க திரு சார்? மரணம் எப்படி நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. எப்படி நடந்தது, எதனால நடந்தது யாருக்குமே தெரியாது. ஆஹ் விசாரணை ஆணையம் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க தெரியுங்களா, முன்னாள் நீதிபதி. அவங்க சொன்னாதான் என்னன்னு தெரியும். இப்ப அவருக்கு இதற்குள்ளயும் திருத்திக்கோ உன்னை திரு எதுக்கு திருத்திக்கோ திருத்திக்கோன்னா என்ன நடந்துச்சு உனக்கு எப்படி தெரியும்? என்னன்னு தெரியும் உனக்கு? எப்படி நீங்க சொன்னீங்க அந்த வார்த்தையை? திருத்திக்கணும், தவ தப்பு செஞ்சா தப்புன்னு உனக்கு தெரியுமா? தவறுன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு எப்படி தெரியும்? ஒரு ஏமாத்தின ஃப்ராடு கம்பெனி ஈமு கோழி கம்பெனிக்கே விளம்பரம் கொடுத்துட்டு இன்னி வரைக்கும் பதில் சொல்ல முடியாம மக்கள்கிட்ட நிக்கிறவங்க நீங்க. ஈமு கோழியில தப்பு பண்ணீங்க திருத்திக்கோ, திருந்த தவறு பண்ணாத திருத்திக்கோ நாங்க சொன்னோமா? நீயா வந்த ஈமு கோழி வித்த ஓடிப்பிட்ட. அப்ப நீ எதுக்கு இப்ப என்னன்னே தெரியாம நீ எதுக்கு பேசணும்? இங்க பிரச்சனை தான், தூண்டி விடுறாங்க மக்களை. தூண்டி விட்டா ஏதாவது பண்ண முடியுமா? அரசியல் பண்ணக்கூடாது சார். சார் விஜய் வந்து அரசியல் கூட்டத்துக்கு வந்தார் சார். அதை இங்கே திமுக அரசியலாக்கி அவர்களுடைய அரசியலுக்கு எடுத்துக்கொண்டாங்க, சரிங்களா? ஆனால் இது இப்படிலாம் சொல்றோமே, உடனே தவெக வந்து யாருமே கேட்க மாட்டீங்களா? தவெக பண்ணதெல்லாம் அவங்க எல்லாம் அப்படியே சுத்தமா இருந்தாங்களா மூலியமா அப்படியே சொல்றேன். இதுல இன்னொன்னு சொல்றேன், அந்த இப்போ ஆணையர் வந்தாங்க இல்லையா, அருணா ஜெகதீசன் அவர்கள், நீ முன்னாள் நீதிபதி, அவங்கள்ட்ட ரெண்டு பேரு மூணு பேரு கொடுத்து சொல்றாங்க சார், பேசுறாங்க. அந்த சம்பவம் நடந்த இடத்துலயே ஒருத்தர் பேட்டி வேற கொடுத்தாரு சார், பேட்டி கொடுத்தாரு. அவர் யார் தெரியுங்களா? அவங்கெல்லாம் கட்சிக்காரங்க, திமுக கட்சிக்காரங்க பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க அவர் வந்து கரூர் மாநகரம் இருபத்தெட்டாவது வார்டு பூத் எண் நூத்தி பன்னெண்டு பூத் கமிட்டி பொறுப்பாளர்னு பேர் கொடுக்குறாங்க. மக்கள் போடுறாங்க, அந்த ஊர் மக்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேற ஒருத்தர் வந்து இவங்களுக்கு கூட்டமே நடத்த தெரியல, இவங்கெல்லாம் எதுக்கு நடத்துறாங்க அப்படின்னு கேட்கிறாரு ஒருத்தர். அவரு கட்சிக்காரர், சரிங்களா? சரி, இவங்க வந்து பத்தாயிரம் பேர் தான் வருவார்கள்னு எங்கள்கிட்ட கேட்டாங்க அப்படின்னு சொன்ன சார். பத்தாயிரம் பேருங்கிறதுக்கு ஐநூறு போலீஸ் எப்படி சார் பத்தும்? பத்தாயிரம் பேருக்கு எப்படி சார் பத்தும்? எல்என்ஓ ஏடிஜிபி என்ன சொல்றாரு, லைட் ஹவுஸ் அந்த ரவுண்டானா பகுதி ஆபத்தான இடம்னாரு. அப்ப முதல்வருக்கு எப்படி அங்க கொடுக்க முடிஞ்சது? வரும்போது ஆபத்தான பகுதியில கொடுப்பீங்களா? தமிழ்நாடு முதல்வர் கொடுப்பீங்களா நீங்க? சரி, இன்னொரு பக்கம் பெட்ரோல் பங்க், இந்த பக்கம் அமராவதி ஆறு, என்னெல்லாமோ சொல்றாங்க சார். இதுக்கு முன்னாடி கட்சி கூட்டங்கள் நடந்த போதெல்லாம் அந்த உயிர்களை பற்றி உங்களுக்கு கவலை இல்லையா? ஏன் அப்ப அன்னைக்கெல்லாம் கவலை இல்லை, இப்ப இது வேற மாதிரி நீங்க திசை திருப்பி கொண்டு போறீங்களா? இப்ப தாவைக்கா மேல பழி போட்டா நல்லது, அரசியல் நம்ம அந்த அரசியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வளோ பெரிய கூட்டத்தெல்லாம் நிகழ்ச்சி நடத்த முடியாதுன்னு சொல்றாங்க. ஆஹ் உழவர் சந்தை குறுகலான இடமா? இதுவே அறுபது அடி ரோடு தான், அதுல பதினஞ்சு பதினஞ்சு சைட்ல போனா முப்பது அடி ரோடு தான். என்ன குறுகலான இடம்? உழவர் சந்தை வெளியில பெருசா வந்து இருந்துட்டு போகும், அங்க அங்கங்க பார்க்கிங் போட்டு அங்கங்க உட்கார்ந்து இருந்திருப்பான், புல்வெளியில அங்கங்கே மணல்லையாச்சும் உட்கார்ந்து இருந்திருப்பான், அதுவும் கிடையாது. இன்னொன்னு இதுல இப்போ இவங்க இதெல்லாம் சொன்னோம் இல்லையா, இப்ப தாவேக்காவினர் சைட்ல அவங்க சைட்ல பாத்தீங்கன்னாக்கா பிரச்சனை என்னன்னா, முதல்ல அவங்க அதை அந்த உள்ள வந்தவங்கள கட்டுப்படுத்துறதுக்கு நிர்வாகத்தினர் எதுவும் பண்ணல, தவெக நிர்வாகிகள் எதுவும் பண்ணல. ஏன்னா நம்ம வந்து யாரையோ ஒருத்தர் குற்றம் சொல்லணுமே, நம்ம வந்து அரசாங்கத்தையோ யாரையுமே கேள்வி, திமுக திமுகவெல்லாம் நம்ம கேள்வி கேட்கல. நம்ம என்ன சொல்றோம்னா, கூட்டம் நடத்தும் போது இதனால இந்த கூட்டம் வரும், இந்த இடம் தாங்காது, விஜய் சார் நமக்கு ஜாஸ்தியா வருவாங்க சார், இது வேணாம் சார் தலைவரே, இது வேண்டாம், நம்ம வேற எங்கேயாலும் வெப்பம் தலைவரே அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கலாம். இல்ல இந்த இடத்த வந்து புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ஆரோக்கியராஜ் இவங்கெல்லாம் சுத்தி பார்த்தாங்களா? பார்க்கவே இல்லையா? நீங்க ஏற்பாடு பண்ணுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வீட்டுல உட்காந்து சொன்னாங்களா? ஒரு நிர்வாகினா இறங்கி வேலை செய்யணும். புஸ்ஸி ஆனந்த் ரசிகர் மன்ற ஆபீஸ் திண்ணையிலேயே படுத்து படுத்து போட்டோ போட்டவர் ஒரு காலத்துல. இன்னைக்கு அந்த வேலையை செஞ்சாரா? இறங்கி வந்து செய்யல. விஜய் அவர்களுக்கு தவறான தகவல்களை இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் என்னுடைய பார்வை. நான் விஜய் அவர்களை குற்றம் சொல்லவில்லை. ஏன்னா அவர் வந்து பேசணும் அப்படின்னா வந்து பேசிட்டு போறாங்க, அவ்வளவுதான் அவருடையது அவருடையது. சரி, இதுல பாத்தீங்கன்னாக்க அவர் தாமதம் ஆகுறாரு, எட்டே முக்கால் தான் கிளம்புறாரு, ஒன்பது மணிக்கு இங்க மீட்டிங்னு சொல்றாங்க, மீட்டிங்கிறாங்க. அப்போ எப்படி வருவார் அவரு? அவருக்கு சரியான ஷெட்யூல் கொடுக்கல, பெரிய தப்பு. அடுத்தது நாமக்கல்ல அவர் பேசும்போதே கடை மேல ஏறி கூரையெல்லாம் கீழே விழுந்துச்சு, எல்லாருமே வீடியோ பார்த்தோம், அங்கேயே ஒரு விபத்து நடக்கிறது தப்பிச்சிட்டாங்க. அதை வச்சு ஆனா இவங்க முன்னாடி பண்ணிருக்கணும். நாமக்கல்ல இருந்து அவர் வரும்போது ஐயாயிரம் பேர் அவர் கூட டிராவல் பண்ணிருக்காங்க, டூ வீலர்லயும் கார்லயும். இங்க இருந்த கூட்டம் அங்கிருந்து வந்த கூட்டம், இவராவது அங்கேயே நிறுத்திருக்கலாம். எங்கம்மா திருச்சியில பாத்துட்டீங்க, நீங்க நில்லுங்க, எதுக்கு இவ்வளவு தூரம் வரீங்க அப்படின்னு. இப்போ ஒருவேளை இவர் திரும்பி மெட்ராஸ் போகும்போது அந்த ஐயாயிரம் பேர் மெட்ராஸ் போவாங்க இவர் கூடிய. என்ன அப்போ நடக்குது? மக்கள் கொஞ்சம் யோசிக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்ல, முண்டி அடிச்சிட்டு வராங்க. இவர் வந்து வரும்போது கார்ல லைட் வேற ஆன் ஆஃப் பண்ணி ஆன் ஆஃப் பண்ணி பண்றாரு. இந்த சினிமா பாணியில சினிமால மக்களை தூண்டுற மாதிரி லைட்டு போட்டு போட்டு அணைக்கிறாரு. மக்கள் என்ன பண்றாங்க, ஏ விஜய் வந்துட்டார், விஜய் வந்துட்டார், விஜய் வந்துட்டாருன்னு எல்லாம் ஓடி வராங்க இல்லையா? அந்த சினிமா மோகத்தை அப்படியே டெம்போவை குறைக்காம வைக்கிறதுக்கு இவருக்கு அந்த மாதிரி செய்யறாரு அப்படின்னு கூட பார்க்கலாம். ஆனால் அது தவறா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாம். அந்த மாதிரி ஒரு சினிமா அந்த சினிமாத்தனம் அங்க நிறைய இருக்கிறது. இன்னொன்னு, விஜய் அவர்கள் மேடையில கேட்கிறார், கூட்டம் ஃபுல்லா இருக்கு, காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துட்டாங்கல்ல, வந்திருக்காங்க, அமைதியா தானே இருக்கு, எந்த சார் எந்த பிரச்சனையும் இல்லை சார், அமைதியா இருக்காங்க சார். அவர் என்ன கேட்கிறாரு விஜய், காவல்துறையினர் இருக்கிறார்களா இல்லையா, அவர்கள் கைகள் கட்டப்பட்டு இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அங்க என்ன சம்பவம் நடந்தது, நீங்க கைகள் கட்டப்பட்டு இருக்கின்றனவான்னு கேட்டீங்க. ஒண்ணுமே நடக்கலைன்னா முதல்ல வந்தோடனே thanks சொன்னாரு, நான் வரதுக்கு அவங்க தான் காரணம், நன்றி. நீங்க எதுவுமே நடக்கலைன்னா அந்த இடத்துல எதுக்காக உங்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கிறதா, ஆட்சி மாறும், காலம் மாறும், இதெல்லாம் எதுக்கு சொன்னீங்க? நீங்க ஏன் சும்மா இருக்கீங்கன்னு எதுக்கு போலீஸ்காரங்களை பார்த்து கேட்டீங்க? அவங்களை ஏதாவது பண்ண சொல்லி சொன்னீங்களா? சும்மா தானே இருக்காங்க ஜனங்க. காவல்துறையினர் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க நல்ல விதமா, நல்லா ஓடுது. நீங்க எதுக்கு வந்து உங்கள் கைகள் கட்டப்பட்டிருக்குங்க? நீங்க அங்க வந்து தடியடி நடக்குது. அப்புறம் இவர் சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் அது கிளியர் பண்றதுக்குலாம். அப்ப இவர் எதை தூண்டி விட்டார்? ரெண்டு பேர் மயக்கம் போட்டாங்க, மேல இருந்து தண்ணி பாட்டில இவர் தூக்கி போட்டாரு, ரெண்டு தண்ணி பாட்டில. அப்புறம் அவர் விசாரிக்கவே இல்லையா என்ன நடக்கும் எது நடக்கும்னு. ஆதவ அர்ஜுனா மேல ஓடி வர்றாரு, அண்ணா அண்ணா ஒரு குழந்தையை காணோம்னா நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்கண்ணாரு. அனௌன்ஸ் பண்ணாங்க. அனௌன்ஸ் பண்ணாரு அழகா, ஒரு குழந்தையை காணவில்லை, தொண்டர்கள் கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு. அதே மாதிரி இந்த மயக்கம் போட்டு விட்டார்கள், வழி விடுங்க, அவங்க போகணும்னு அவர் சொல்லியிருந்தா மேட்ரை முடிஞ்சிருக்குமா? முடிஞ்சிருக்கா. இன்னொன்னு, அவர் கூட இருந்த செக்யூரிட்டி சொல்ற வீடியோ ஒண்ணு பார்த்தேன், அது என்னன்னு நமக்கு தெரியாது. அந்த இது வீடியோ ஒண்ணு பார்த்தேன், சார் கிரௌடு பஸ் ஓர பஸ் ஓர ஓடுறாங்க, தெரிக்கிறாங்க சார், நீங்க அஞ்சு நிமிஷம் பேசுங்க, speak five minutes speak five மினிட்ஸ்ன்னு சொல்றாரு செக்யூரிட்டி. அது ஒரு காணொலி வந்தது, அது என்ன நமக்கு தெரியாது, அதோட உண்மைத்தன்மை இப்ப காவல்துறை தான் பார்த்துக்கணும் வந்தது. ஆனா அதுல என்ன சொல்றாங்கன்னா ஸ்பீக் ஃபைவ் மினிட்ஸ்ன்றாங்க. அஞ்சு நிமிஷம் பேசுனீங்கன்னா கூட்டம் நிற்கும், கொஞ்சம் கொஞ்சமா நகருன்ற மாதிரி இப்ப சொல்றாங்கிறதா நாம பாக்குறோம். அது நாம அப்படிதான் பாக்குறோம். அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, இறங்கிட்டார், பேசுறவர் இறங்கிட்டார், பேசிருக்கணுமா இல்லையா, கூட்டத்தை கட்டுப்படுத்தி நிக்க வச்சிருக்கணும்ல, அப்பா எல்லாம் இங்கே நில்லுங்க ஒரு நிமிஷம் அப்புறம் போலாம் அப்படின்னு இவர் சொல்லியிருந்தா விஜயோட பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது, அத்தனை பேர் நின்று இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்க பண்ணிருக்கணும். ஜெனரேட்டர் மேல ஏறுனது, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுனது, மரத்து மேல ஏறுனது எல்லாம் இவங்க எப்பவுமே பண்றது. முசியானு சொல்லிட்டே இருப்பார், மரத்து மேல ஏறாத, நாற்காலியை தூக்காத அப்படின்னு. அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. விஜய் அவர்கள் வண்டி முன்னாடி குறைஞ்சது ஆயிரம் பேர் நடந்து வராங்க. எதுக்கு நடந்து வந்தாங்க? எங்க இருந்து எவ்வளவு கிலோமீட்டர் நடந்து வந்தாங்க? அவர் வரத்துக்கே வழி விடல, எல்லாம் முன்னாடி நடந்து போறாங்க. இவர் என்ன பண்ணிருக்கணும், அவங்களுக்கு எல்லாம் வண்டி ஏற்பாடு பண்ணு, நான் சீக்கிரம் போன மீட்டிங்கு, எல்லாம் வண்டி ஏறுங்க, எதுக்கு நடக்கிறீங்க? இவர் வண்டியில உட்காந்துருக்காரு, முன்னாடி நடக்கிறாங்க. அது என்ன ஒரு மைண்ட் செட்னு எனக்கு தெரியல. எஜமான் இந்த மேல முதலாளிங்க எல்லாம் உட்காந்துருப்பாங்க, கீழே எல்லாரும் போவாங்க, நடந்து போவாங்களா, அந்த மாதிரி நினைச்சிருக்காரா இவரு? அப்ப அதையும் இவர் பண்ணிருக்க கூடாது, வேகமா கூட்டத்துக்கு வந்திருக்கலாம், நேரத்தோட வந்திருந்தா அந்த பிரச்சனையே இருந்திருக்காது, அதுவும் பண்ணிருக்கணும். இதெல்லாம் இவங்க பார்க்கல. வந்த ஆம்புலன்ஸையும் ஒன்னத்தை தடுத்து அடிக்கிறாங்க. சார் தவறு நடந்திருக்கு, ஏதோ ஒரு ஆம்புலன்ஸ் சும்மா சுத்துது சார், சும்மா சுத்துது, காவல்துறை கூட்டு ஒப்படைச்சிருக்கணும். அந்த டிரைவரை இழுத்து போட்டு வெளியில அடிக்கிறாங்க. உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? இதுல திரு ஆதவ அர்ஜுனா ஒரு ஒரு வாரம் முன்னாடியா சம்திங் ஒரு மீட்டிங் ஒரு காணொலி பார்த்தேன், அவருடைய பேட்டி, எங்கள் தலைவரை பாத்துக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும், மக்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்க சூழ்ச்சினால மக்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம்ன்றாரு. என்ன சூழ்ச்சி நடக்கும் அது சொல்லுங்க, என்ன சூழ்ச்சி, எதை சூழ்ச்சி நீங்க சொன்னீங்க, மக்களுக்கு தெரியப்படுத்து. அவர் ராஜ்மோகன் ஒண்ணு சொல்றாரு, நாங்க வந்து கோவை விமான நிலையமா விஜய் விமான நிலையமான்னு கேட்கிற அளவுக்கு கூட்டம் வந்துச்சு இல்ல, பயமா எங்களை பார்த்தா இதை விட இன்னும் பயங்கரமாக இருக்கும்ன்றாரு. எதை சொல்றாரு? இன்னும் பயங்கரமாக வரப்போகிறது எது பயங்கரம், எது பய அதை விட பயங்கரம் எது? நீங்க எதை சொல்றீங்க ராஜ்மோகன், அது நீங்க தான் சொல்லணும். சரி, தலைவரை பாதுகாக்க நாங்க பாத்துக்கிறோம், பல இன்டர் அவர் சொன்ன வார்த்தையோட அந்த வீடியோவோட இருக்கு, பல இன்டர்னல் ஆய்வெல்லாம் நாங்க செஞ்சிருக்கோம், தலைவரை பாதுகாக்க எங்களுக்கு இன்டர்னல் ஆய்வு அறிவு சிபிஐ Are police, army? நான் வந்து யூடியூபர், நீ ஒரு யூடியூபர், நான் வந்து ஆய்வெல்லாம் பண்ணிட்டேன், இன்டர்னல் நாங்க நிறைய இது research பண்ணோம். இன்டர்னல் research என்ன சார் பண்ணீங்க? மக்களுக்கு என்ன வேணும்னு பார்க்கலையே, ரோட்ல விட்டு எல்லாம் ஏற்கிற அளவு வாய்ப்பு வச்சு இல்லையா? அப்ப நீங்க நீங்க எல்லாம் பேசுற பேச்சு தான். அந்த தொண்டர்களை கட்டுப்படுத்தாம நீங்க தாந்தோணித்தனமா பேசுற பேச்சு, அந்த மக்களை கட்டுப்படுத்திருந்தீங்கன்னா இதெல்லாம் இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்காது. இவ்வளவு கேட்கிறாருல, இன்டர்னல் ஆய்வு பண்ணிட்டோம், எங்க தலைவரை பாதுகாக்க எங்களுக்கு தெரியும். எதுக்கு சார் ஒய் பிரிவு பாதுகாப்பு கேட்டீங்க? எதுக்கு ஒய் பிரிவு கேட்டீங்க? நீங்களே பாத்துக்க வேண்டியதானே? மத்திய அரசு எங்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வேணும்னு எதுக்கு கேட்டீங்க நீங்க? அதை விட ஒரு சம்பவம், அந்த சம்பவம் சொல்லிட்டு சொல்றாரு, நான் இப்படி சொல்லவில்லை, நான் அவர்கள் செய்தார்கள் என்று சொல்லவில்லை, அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லவில்லை எல்லாம் சொல்லிட்டு சிரிக்கிறார். மரணத்தின் ஓலத்தின் நடுவுல நின்றுட்டு சிரிச்சுக்கிட்டு பேட்டி கொடுத்த ஒரே ஒரு கட்சி பொறுப்பாளர் அவரை தான் நான் பார்க்கிறேன். அதை ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், கை குழந்தை பேர் வைக்கிற குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு தூக்கிட்டு வந்தாரு. ஐந்து மணி நேரம் அந்த பச்சை குழந்தை பேர் வைக்கிறதுனா பதினஞ்சு நாள் ஒரு மாசத்துக்குள்ள பேர் வைப்பாங்க, அவ்வளவுதான். அந்த குழந்தை அதுக்குள்ள பேர் வச்சிருவாங்க. அதை வச்சுக்கிட்டு அஞ்சு ஆறு மணி நேரம் ரோட்ல நின்று இருக்கீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்கிறதா மக்கள்? ரோட்ல அஞ்சு மணி நேரம் நின்னுன்றீங்க. ஒரு பெண் சொல்றாங்க, குளித்தலைக்குல இருந்து நாங்க வரோம், திருச்சியில அவர் பேச்சை கேட்க போனேன், ஆனால் அங்க வந்து மைக்கு சரியா இல்ல, அவர் பேச்சை கேட்கறதுக்காக நான் கரூர், அவர் வண்டி பின்னாடியே என் டூ வீலர்ல நான் கரூர் வந்திருக்கேன்றாங்க. அவர் திருக்குறளுக்கு பொழிப்புரை சொல்ல போகிறாரா, சிலப்பதிகாரம் சொல்ல போகிறாரான்னு தெரியவில்லை. ஆனால் இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஏதோ நடந்திருக்கிறது, அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இது மாதிரி பா உயிரோடு விளையாடாதீர்கள். என்னைக்குமே உயிரை பாதுகாப்பா இருங்க. கட்சி கூட்டம் எல்லாம் அவசியம், ஆனால் பாதுகாப்பாக இருங்க. அவ்வளவுதான் சார் நம்முடைய பார்வை.
சார், இப்போ சிபிஐ விசாரணை வேண்டும்னு உத்தரவிட்டிருக்காங்க. ஆனா தமிழக அரசு தனி நபர் கமிஷன்லாம் விசாரிக்க உத்தரவிட்டிருக்காங்க. ரெண்டா ரெண்டாவது நாளாக விசாரணை போயிட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியின் கோட்டையாகவும் இருக்கு கரூர். அந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை வந்துட்டு காமிச்சிருக்காரு. இதை தாங்கிக் கொள்ள முடியாம தான் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டாக் வந்துட்டு போயிட்டு இருக்கு. செந்தில் பாலாஜி மீதும் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் டிசம்பர் மாதத்துல பிரச்சார பயணம் வந்துட்டு கரூர் மாவட்டத்துல வச்சிருந்த விஜய் அவர்கள் திடீர்னு அவசர அவசரமாக மாத்தி போக காரணம் என்ன? ஏன்னா டெல்டா பகுதியிலிருந்து திடீர்னு இந்த பகுதி கொங்கு பகுதிக்கு வர காரணம் என்ன அப்படின்னு பல சந்தேகம்லாம் பேசப்படுகிறது, பல சந்தேகங்களும் கிளப்புகிறது. விஜய் மீது தான் முழுக்க முழுக்க தவறு இருக்க மாதிரி சுட்டி காட்டப்படுகிறது. இது உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது விஜய் மேல குற்றம் சொல்ல முடியாது சார். ஒரு தலைவர், நான் பேச வரேன், ஏற்பாடு பண்ணுங்கப்பா, இந்த பற்று பிரச்சார பயணம்னா ஒரு டூர் கொடுத்துருவாங்க, அந்தந்த ஊர்ல இருக்கிறவங்க தான் அரேஞ்ச் பண்ணுவாங்க சார். இது கேட்கணும்னா அந்த ஊர் பொறுப்பாளரை கேட்கணும், ஏன்னா பார்க்காம அரேஞ்ச் பண்ணீங்க, உங்க மேல தப்புன்னு சொல்லலாம். விஜய் அவர்கள் மேல நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வர்றாரு, ஏ ஃபோன் பண்ணி கேட்கிறாரு, என்னப்பா எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? ஆ ரெடி ஆயிடுச்சு தலைவரே, பத்தாயிரம் தண்ணி பாட்டில் வந்துருச்சு, ஆ ஓகே தலைவரே அப்படின்னு இவங்க சொல்றது. அவர் வந்து இறங்கி பத்தாயிரம் பாட்டில் எண்ணி பார்க்க முடியாது. ஸோ அவர் மேல தப்பு சொல்ல முடியாது பெருசா. சரி, டெல்டா மாவட்டத்துக்கு போகிறதோ இப்பவே அந்த பயணம் ஏன் மாற்றப்பட்டது? அவருக்கு ஒருவேளை இங்க வந்து மாற்றம் தேவை அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஏன்னா அந்த அப்புறம் போலாம், மழை காலம் மழை காலம் இந்த காலங்கள்லாம் இருக்கு. இன்னொன்னு கூட்டணி பேச வேண்டிய சூழல் வரலாம், அதெல்லாம் தவிர்ப்பு அங்க போனா சில தவிர்க்க முடியாத பிரச்சனை இருக்கலாம். அது ஒரு ஒரு நாங்க இது வரைக்கும் ஏன் நீங்க பிரச்சாரத்துக்கு இவ்வளவு சீக்கிரம் போனீங்கன்னு கிண்டல் பண்ண திமுக உதயநிதி அவர்களை பிரச்சாரத்துக்கு அனுப்பியது. இப்பவே போன மாசம் சுற்றுப்பயணம் போனாங்க. எல்லாருமே ஒரு நிலைமைக்கு நிலைப்பாடு எடுப்பாங்க, மாத்துவாங்க, அது நடக்கும். சிபிஐ விசாரணை கேட்டதுக்கு மாட்டேன்னு சொன்னதுக்கு சார், ஒரு நாள் அண்ணா நகர்ல ஒரு சிறுமி இறந்த போது சிபிஐ விசாரணை ஐயோ கூடாதுன்னு சென்ட்ரல் டெல்லியில இருந்து பெரிய பெரிய வக்கீல் வச்சு எல்லாம் வாதாடின அரசு நம்முடையது, சரிங்களா? அவங்க வந்து சிபிஐ விசாரணைங்கிறதெல்லாம் ஏத்துக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு வேணும்னா மட்டும் தான் கேட்பாங்க. ஏன்னா இந்த நீதிபதி அவர்கள் கூட தூத்துக்குடி துப்பாக்கி சுட சம்பவத்துல அவங்களுக்கு இதுவா சொன்ன அந்த சம்பவங்களை பற்றி ஒரு அறிக்கை கொடுக்கணும்னு போது இவங்க தான் அதுக்கு வந்தாங்க. அந்த அறிக்கை எதையுமே இவங்க அமுல்படுத்தல. குற்றம் சாட்ட யாரெல்லாம் குற்றம் சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கொடுத்தார்கள். இவங்களுடைய ரிப்போர்ட்டை வந்து அவங்க பெருசா கன்சிடர் பண்ணல. ஆனா என்னன்னா ஒரு நார்மலா கொடுக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற விதத்துல தான் இவங்களை கூப்பிட்டுருக்குறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு இந்த ஆணையம்லாம் பெருசா பலன் அடிக்க அவங்களே சொல்றாங்க அங்க பேசும்போது, இந்த ஆணையம் என்பது இது போல சம்பவங்கள் இனி நடக்காமல் இருப்பதற்காகத்தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. அப்ப இந்த சம்பவத்துக்கு ஆணையம் இல்லை, இது போல சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதுக்காக தான் இந்த ஆணையம். அப்ப இந்த சம்பவத்தை யார் விசாரிப்பாங்க? ஏர் ஷோவுக்கு பண்ணலையே சார். ஏர் ஷோல அஞ்சு பேர் இறந்தப்போ இவங்க விசாரணை பண்ணலையே சார். சிபிஐ இல்ல, சிஐடி இல்ல, போலீஸ் எதுவுமே இல்லை சார். விசாரணையை இறந்தாங்கன்னு முடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான் ஃபைல. அங்கே மனித உயிருக்கு அவ்வளவுதான். கள்ளச்சாராயம் குடிச்ச போது காய்ச்சினவனுக்கும் சரி காசு கொடுக்குறோம், அவனுக்கும் குடும்பம் இருக்குன்னாங்க. அந்த அஜித்குமார் வாலிபர் இறந்த போது ஒத்துக்கவே இல்லை. அவன் அதுல இறந்தான், இதுல இறந்தான், அப்படி இறந்தான், இப்படி இறந்தான்னு கடைசி வரைக்கும் போராடி பார்த்தாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல கோர்ட்டு சொன்ன தானே எஸ்ஐடியை நியமிச்சாங்க. ஸோ இவர்கள் எல்லாமே இவர்களா நாங்க சொல்றதான் கேட்கணும். நாங்க சிபிஐ கேட்டா ஒத்துப்போம், நாங்க சிஐடி கேட்டா ஒத்துப்போம், நாங்க என்ன சொல்றோமோ எங்களுடைய தான் சாய்ஸ் will be ours அப்படிங்கிறதான் அரசு நிலைப்பாடு. அதனால சிபிஐக்கு ஒத்துக்க மாட்டாங்க, இவங்களை போட்டிருக்காங்க. பார்ப்போம் இவங்க என்ன அறிக்கை கொடுக்குறாங்கன்னு. ஏன்னா நம்ம யாரையுமே குற்றம் சொல்லக்கூடாது. முன்னாள் நீதிபதி அவர்கள் நிறைய வழக்கு பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கும் தெரியும். அதனால நல்ல ஒரு விசாரணை அறிக்கையை தருவாங்க. ஆனால் இந்த வழக்குக்கு தருவாங்களா, எதிர்காலத்துக்கான சட்ட வரைமுறைகளை தருவாங்களா அப்படிங்கிறதான் தெளிவுபடுத்தணும். அது சொன்னாங்கன்னா நமக்கு கரெக்டா இருக்கும் சார். ஏன்னா விஜய் அவர்கள் மேல வந்து இதுல எந்த விதத்துலையும் நம்ம சொல்ல முடியாது. அங்க இருந்து தம்பி அடரா தம்பி, ஏ தம்பி ஒடரா தம்பின்னு ஒருத்தர் சொன்னா அது ஓகே. அதாவது நம்ம கூட பார்த்துருக்கோம் தமிழ்நாட்டுல, நீ என் கட்சியில உறுப்பினராக இருக்கணும்னா பத்து கேஸ் வாங்கிட்டு வா, அப்பதான் நீ என் கட்சியில இருக்க முடியும் அப்படின்னு சொல்ற தலைவர்கள் மத்தியில இவர் அதெல்லாம் பேசாதவர், அந்த மாதிரிலாம் யார்ட்டையும் பேசாதவர், அமைதியானவர். அதனால அவர் மேல சொல்ல முடியாது. பார்ப்போம் இந்த விசாரணை ஆணையம் என்ன சொல்கிறது அப்படின்னு. நல்லதே நடக்கும் என்று நம்புவோம் சார்.